தலைப்பு செய்திகள்.
யாழில் வாள்வெட்டு, நால்வர் படுகாயம். அடுத்த இருபத்தி நாலு மணத்தியாலத்திற்கு சிகப்பு எச்சரிக்கை. ஃபேஸ்புக் களியாட்ட நிகழ்வு, பல்கலைக்கழக மாணவர்கள் உட்பட இருபத்தி ஆறு பேர் கைது. தமிழ் கட்சிகளுக்கிடையில் இணக்கப்பாடு. அமெரிக்காவில் கொடூரம், முக்கிய அரசியல்வாதி படுகொலை. இந்தியாவில் மீண்டும் ஒரு உலங்கு வானூர்தி விபத்து.
இனி விரிவான செய்திகள். யாழ் வடமராட்சி கிழக்கு குடத்தனை பகுதியில் இரு குழுக்களுக்கிடையில் இடம்பெற்ற மோதலில் நால்வர் காயமடைந்துள்ளனர். இரண்டு குழுக்களுக்கிடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்ட நிலையில் அது மோதலாக மாறி வாள்வெட்டு நடைபெற்றுள்ளது. இதில் படுகாயமடைந்த நால்வர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். புத்தளம் முதல் மன்னார் காங்கேசன்துறை வழியாக முல்லைத்தீவு வரையிலான கடற்கரையோர பகுதிகளுக்கு இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரையில் பலத்த காற்றுடன் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள சிவப்பு எச்சரிக்கை தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழையின் காரணமாக குறித்த கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் சில நேரங்களில் மணிக்கு சுமார் அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் எனவும் கடற்பரப்புகள் சில நேரங்களில் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மறு அறிவித்தல் வரை கடல்சார் மற்றும் மீன்பிடி நடவடிக்கைகள் இந்த பகுதிகளில் ஈடுபட வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக வளிமண்டல திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ள எதிர்கால அறிவிப்புகளுக்கு அமைய மீன்பிடி மற்றும் கடல்சார் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாணந்துறையில் ஃபேஸ்புக் ஊடாக ஒழுங்கு செய்யப்பட்ட களியாட்டு நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட இருபத்தி ஆறு பேர் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாணந்துறை மகாபெல்லாவ பகுதியில் சுற்றுலா ஹோட்டலில் ஒன்றில் போதைப் பொருட்களுடன் களியாட்ட நிகழ்வு ஒன்று இடம்பெறுவதாக அலுபோமுல்ல போலீஸ் நிலையத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். இதன்போது இருபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டதோடு அவர்களில் பத்து பேர் பல்கலைக்கழக மாணவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் அலுபோமுல்ல போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வவுனியாவில் உள்ள நான்கு உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக தமிழ் கட்சிகளுக்கிடையில் பொது இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசேட கலந்துரையாடல் ஒன்று கட்சியின் முக்கியஸ்தர்களுக்கிடையில் தமிழரசு கட்சியின் வவுனியா அலுவலகமான தாயகத்தில் ஞாயிற்றுக்கிழமை காலை இடம்பெற்றது. கலந்துரையாடலில் பங்கு கொண்டிருந்த தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டணி கட்சியான அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், ஜனநாயக தேசிய கூட்டணி ஆகியவற்றின் பிரதிநிதிகளுக்கிடையில் பொது நோக்கம் ஒன்றை அடிப்படையாக கொண்டு வவுனியாவில் உள்ள நான்கு சபைகளிலும் இணைந்து ஒரு நிர்வாகத்தை உருவாக்குவதற்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அந்த வகையில் வவுனியா மாநகர சபையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு மாநகர முதல்வர் பதவியும் பிரதி முதல்வர் பதவி ஜனநாயக தேசிய கூட்டணிக்கு முதல் இரண்டு வருடங்களுக்கும் அடுத்த இரு வருடங்களுக்கு இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையின் தவிசாளர் பதவி தமிழரசு கட்சிக்கும் உப தவிசாளர் பதவி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. வெங்கல செட்டிக்குளம் பிரதேச சபையின் ஐக்கிய மக்கள் சக்திக்கு தவிசாளர் பதவியை தமிழரசு கட்சிக்கு உப தவிசாளர் பதவியை ஒதுக்கப்பட்டுள்ளதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மினசோட்டா மாநிலத்தில் ஜனநாயக கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் முக்கிய அரசியல்வாதியான மெலிசா ஹோர்ட்மன் மற்றும் அவரது கணவர் ஆகியோர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் மெலிசா ஹோர்மண்டின் வீட்டில் இடம்பெற்றுள்ளது. போலீஸ் அதிகாரி போல வேடமணிந்து வந்த ஒருவரே இவ்வாறு துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட பின்னர் சந்தேக நபர் போலீஸ் வாகனம் போல தோற்றமளிக்கும் வாகனம் ஒன்றில் தப்பிச் சென்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஜனநாயக கட்சியை சேர்ந்த மாநில செனட்டர் ஜோன் ஹோப்மன் மற்றும் அவரது மனைவி ஆகியோர் தனித்தனி துப்பாக்கிச் சூட்டில் தங்கள் வீட்டில் குறிவைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் பலமுறை சுடப்பட்ட போதிலும் காப்பாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்கள் அரசியல் ரீதியாக தூண்டப்பட்டவையாக இருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரை தேடும் பணி நடைபெற்று வருவதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்தியாவின் உத்தரகாண்ட் மாநிலம் கௌரிகுந்த் அருகே இடம்பெற்ற உலங்கு வானூர்தி விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நேற்று காலை டெராடூனிலிருந்து கேதார்நாத் நோக்கி பயணித்த உலங்கு வானூர்தியே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதில் ஏழு பேர் பயணித்திருந்த நிலையில் ஐவர் உயிரிழந்துள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் தற்போது அதில் பயணித்த அனைவரும் உயிரிழந்திருக்கலாம் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த உலங்கு வானூர்தி காணாமல் போனதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் அறிவித்திருந்த நிலையில் தற்போது உலங்கு வானூர்தி விபத்திற்குள்ளானதாக உத்தரகாண்ட் சட்டம் மற்றும் ஒழுங்கு கூடுதல் இயக்குனர் உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த உலங்கு வானூர்தியில் ஒரு விமானி உள்ளிட்ட ஐந்து பெரியவர்கள் மற்றும் ஒரு குழந்தை இருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த விமான விபத்துக்கு சீரற்ற காலநிலை ஒரு காரணமாக இருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கடந்த பதினிரண்டாம் திகதி குஜராத்தின் அகமதாபாத்தில் இடம்பெற்ற ஏர் இந்தியா விமான விபத்து உலக விமான போக்குவரத்து துறையை உலுக்கியிருந்தது. இவ்வாறான நிலையில் மீண்டும் நேற்று காலை இந்தியாவில் இடம்பெற்ற இந்த உலங்கு வானூர்தி விபத்து ஒருவித அச்ச நிலையை தோற்றுவித்துள்ளது. அமெரிக்க ஆயுதப்படைகளின் இருநூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவிற்காக வாஷிங்டனில் நடைபெறும் இராணுவ அணிவகுப்பிற்கு பாகிஸ்தான் இராணுவ தளபதி ஜெனரல் ஆசிம் முனீர் அழைக்கப்பட்டுள்ளதாக வெளியான செய்திகளை அமெரிக்கா மறுத்துள்ளது. இது தவறானது, எந்த வெளிநாட்டு இராணுவ தலைவர்களும் அழைக்கப்படவில்லை என்று வெள்ளை மாளிகை அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக முனீர் அழைக்கப்பட்டதை ராஜதந்திர பின்னடைவு என்று காங்கிரஸ் தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் விமர்சித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உத்தரப்பிரதேச மாநிலம் காஜியாபாத்தில் உள்ள இண்டன் விமான நிலையத்திலிருந்து மேற்கு வங்காளத்தின் கொல்கத்தாவுக்கு செல்லவிருந்த ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் ஒன்பது ஆயிரத்தி ஐநூற்றி பதினொன்று நேற்று காலை தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தாமதமானது. விமானம் புறப்படுவதற்கு சற்று முன்பு ஓடுபாதையில் இருக்கும் போது எதிர்பாராத தொழில்நுட்ப கோளாறு கண்டறியப்பட்டதால் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக நிறுத்தி வைக்கப்பட்டது. எங்கள் இண்டன் கொல்கத்தா விமானத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக தாமதத்துடன் இயக்கப்பட்டது. பயணிகள் இலவச மறுபயணம் அல்லது முழு பணத்தை திரும்ப பெறுதல் ஆகிய விருப்பங்கள் வழங்கப்பட்டன.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஐபிஎம் நிறுவனம் நியூயார்க்கில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு தென்னாப்பிரிக்காவில் சுவெட்டோவில் பதினையாயிரம் கருப்பின மாணவர்கள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஐநூற்றி அறுபத்தி ஆறு மாணவர்கள் கொல்லப்பட்டனர். ரெண்டாயிரத்தி பத்து பூட்டான் புகையிலை பயன்பாட்டை முற்றாக தடை செய்தது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சீனா சென்சு ஒன்பது விண்கலத்தை லியூ ஜங் என்ற பெண் உட்பட மூவருடன் வெற்றிகரமாக ஏவியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.